உசைன் போல்டை உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? உசைன் போல்டு, அத்லட் வீரர் உசைன் போல்டு. அவர் வந்து அத்லெட்ல ஓடி சம்பாதித்ததனுடைய பணத்தினுடைய மதிப்பு 1432 கோடியே 60 லட்சம். 1432 கோடியே 60 லட்சம். ஆனால் அவர் முழுவதும் ஓடினது வெறும் 155 செகண்ட் மாத்திரமே. அப்படியானால் 3 நிமிஷத்துக்கும் கம்மியாகத்தான் அவர் ஓடி இருக்கிறார். இத்தனை ரூபா சம்பாதிச்சதும் 155 செகண்ட்ல டோட்டலா 3 மினிட்ஸுக்கு கொஞ்சம் கம்மியாக. இதுல தான் 1432 கோடியே 60 லட்சம் சம்பாதித்திருக்கிறார். அப்படி கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள 100 மீட்டர் கிராஸ் பண்ணிடுவார், அந்த அளவுக்கு. ஆனா அவர் கிரயம் செலுத்தினது 25 வருஷம் பிரயாசத்தின் பலன்தான் இவ்வளவு பெரிய மகிமையான ஒரு பெரிய கிரீடம் அவருக்கு கிடைச்சது. நீங்க செலுத்துறதெல்லாம் கிரயம். ஒரு நாள் ஒரு வாடாத கிரீடத்தை கர்த்தர் நமக்கு தருவார். இதெல்லாம் கவுண்டபிள், எல்லாமே எண்ணி எண்ணி கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா.